வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் கொண்ட வேப்பம்பூ வேர்க்கடலை சட்னி தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இந்த வேப்பம்பூ வேர்க்கடலை சட்னி வந்துங்க இட்லி, தோசை, பணியாரம், வெறும் சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிடுவோம், ரொம்ப நல்லா இருக்குங்க. கொஞ்சமாக சாதத்து கூட நல்லெண்ணையும் நெய்யை விட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். வேப்பம்பூ சட்னிக்குங்க 3 டேபிள் ஸ்பூன் வர அளவுக்கு வேப்பம்பூ எடுத்து வச்சுருக்கேங்க. இது நல்லா உருவி எடுத்துக்கலாங்க பூவை மட்டும். வேப்பம்பூவினுடைய பயன்கள்னு பார்த்தோன்னாங்க, நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஏற்றது, கிருமிகளை அழிக்க ரொம்ப உகந்ததாக இருக்குது. பித்தம் அதிகமாக இருந்தால் அதை சமன்படுத்த, நா வறட்சி, வாத நோய்களை சரி செய்யறதுக்கு, வயிற்றுப்போக்கு, வயிற்றுப்புண்ணை சரி செய்ய, பல் சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்யறதுக்காகட்டும், சருமம் சம்பந்தமான பிரச்சனைகளை, முகப்பரு, பொடுகு, பேன் இந்த மாதிரி பல பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. ஜீரண சக்தியை மேம்படுத்துறதுக்கு, நீரிழிவு நோயை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு, கல்லீரல் மற்றும் சிறுநீரக ஆரோக்கியத்துக்கு உதவியாக இருக்குங்க. இப்போ வேப்பம்பூ வேர்க்கடலை சட்னிக்குங்க 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். 50 கிராமுக்கு கொஞ்சம் கூடுதலாக வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை எடுத்துருக்கேங்க. இதை வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை வறுபட்டுருச்சுங்க, ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். அதே எண்ணெயில் 5 பூண்டு பல், இது கூடவே 15 to 20 சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. இது கூடவே காரத்துக்கு 4 வரமிளகாய், அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய் சேர்த்துக்கலாம். சிறிதுண்டு புளி நல்லா வறுபடட்டுங்க. புளி வந்து சுவைக்காக சேர்த்துருக்குங்க. புளி வந்து நீங்கள் மருத்துவ குணத்துக்கு பயன்படுத்தும் போது தவிர்த்துட்டு தக்காளி மட்டும் சேர்த்துக்கலாங்க புளிப்பு சுவைக்கு. இது கூடவே சின்ன சைஸில் ஒரு நாட்டு தக்காளி எடுத்துருக்குங்க, இதையும் சேர்த்துக்கலாம். புளியாகட்டும் தக்காளி ஆகட்டும் அவங்கவுங்க புளிப்பு சுவைக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காய தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. எடுத்து வச்சிருக்கிற 3 டேபிள் ஸ்பூன் வேப்பம்பூவை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ரொம்ப அதிகமாக எடுத்துக்கிட்டால் கசப்பாக இருக்குங்க வேப்பம்பூ வந்து. அதனால் நம்ம எடுத்துருக்கிற சட்னி அளவுக்கு வந்து 3 டேபிள் ஸ்பூன் வேப்பம்பூ வந்து சரியாக இருக்கும். இப்போ வேப்பம்பூ சேர்த்துட்டுங்க ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றி சூடு ஆற வச்சுக்கலாம். இப்போ எல்லா பொருளும் சூடு ஆறிச்சுங்க. மிக்சி ஜார்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலை, இது கூடவே வதக்கி வச்சுருக்க வெங்காய தக்காளி வேப்பம்பூவு, இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னிக்கு அரைச்சாச்சுங்க, ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த சட்னிக்கு விருப்பப்பட்டால் தாளிதம் சேர்த்துக்கலாங்க. நான் இன்னைக்கு வந்து தாளிதம் சேர்த்துக்கல. வேப்பம்பூ மார்ச் ஏப்ரலில் அதிகமாக கிடைக்குங்க. நீங்கள் வந்து பறித்து நல்லா காய வச்சு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் செய்து வச்சுக்கிட்டா ஒரு வருஷம் வரைக்கும் கெட்டு போகாமல் நல்லா இருக்குங்க. நம்ம அப்பப்போ சட்னி, துவையல், ரசம் இந்த மாதிரி ஏதாவது செய்ய பயன்படுத்திக்கலாங்க. உடம்புக்கு அந்தளவுக்கு சத்துக்கள் நிறைஞ்சது. அது மட்டும் இல்லாமங்க ஒரு சிலருக்கு வந்து வேப்பம்பூ கிடைக்கலைன்னா நாட்டு மருந்து கடைகளில் வேப்பம்பூ விற்கிறாங்க, அதையும் கூட நம்ம வாங்கி பயன்படுத்திக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச வேப்பம்பூ வேர்க்கடலை சட்னி செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.